டி நகர் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய சரவணா பாத்திர கடைக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் பொருட்களில் எக்கச்சக்கமாக புது புது பொருட்கள் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் புதுசாக இந்த தடவை கொண்டு வந்திருக்கிறது தான். இதுலேயே நிறைய கலர்ஸ் ஆப்ஷன்ஸ் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்க வாட்டர் பாட்டிலெலாம் 4 பாட்டில் சேர்த்து 100 ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. நிறைய வந்து புதுசு புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. நிறைய பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பிளாஸ்டிக்கில் மட்டும் கிடையாது, சில்வர்லேயுமே ஏகப்பட்ட நியூ திங்ஸ் இந்த தடவை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இது எல்லாமே இந்த வாரத்தில் வந்த நியூ கலெக்ஷன்ஸ் தான். ஃபுல்லாகவே ஏகப்பட்டது குமிச்சு வச்சுருக்காங்க. இன்னும் எக்கச்சக்கமான பொருட்கள் இருக்குது. நிறைய பேர் இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கும்போதே ஒருத்தங்க 30 செராமிக் ஜார் வந்து பில் போட்டு எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. அதுவுமே நான் வீடியோவில் எடுத்திருக்கேன். இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கப்பு, இதுவுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே 100 ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. இது எல்லாமே நியூ கலெக்ஷன்ஸ். இப்போ வந்த கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. இப்போ டி நகர் போகிறீங்க அப்படின்னா இந்த ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய இந்த சரவணா ஸ்டோரை போய் விசிட் பண்ணி பாருங்க. எக்கச்சக்கமான நியூ கலெக்ஷன்ஸ் இருக்குது. எவ்வளோ அழகழகாக இருக்குன்னு பாருங்க. 8 கப்பு கொடுத்துருக்காங்க. இந்த 8 கப்பும் சேர்த்தே வந்து 100 rupees தான். இதே மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இங்கே இருக்குது. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா செராமிக் ஜார் பக்கத்துலேயே கிளாஸ் ஐட்டமெல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட திங்ஸ் இருக்குது. இங்கே கூட்டம் கூட்டமாக நிறைய பேர் இங்கே வந்து அள்ளிட்டு போகிறாங்க. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், அவங்க பேக் பண்ணுறாங்க பாருங்கள். இது எல்லாமே ஒரே ஒருத்தங்க பில் போட்டது. இன்னும் வந்து அதுலேருந்து 30 செராமிக் ஜார் உண்டு. 30மே அவங்க வாங்கியிருந்தாங்க. அது ஃபுல்லாகவே அவங்க பேக் பண்ணிட்டு இருக்காங்க. பில் போட்டிருந்தாங்க. இதெல்லாம் இந்த தடவை நியூ கலெக்ஷன்ஸ் தான் இங்கே வந்திருக்கிறது தான். பிளாஸ்டிக்லேயும் நிறைய கலெக்ஷன்ஸ்.